ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா வெள்ளை காராமணி குழம்பு வைக்க போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. நம்ம சேனலை பார்க்காதவங்க பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக்கே பண்ண மாட்டேங்க யாரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட்டே ஊற வச்சிட்டேன் வெள்ளைக்காராமணி. இப்போ இதை குக்கரில் போட்டு ஒரு 2 விசில் மட்டும் வர வைப்போம். இப்போவே நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது ஒரு குக்கரில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். ஒரு 3 விசில் வந்தால் போதும். இப்போ சின்ன வெங்காயம் 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா கட் பண்ணிக்கலாம். இப்போ உரிச்சிக்கலாம் இது வெங்காயத்தை. இப்போது 4 விசில் வந்துச்சு, இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 4 பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை வச்சுருக்கேன், காராமணி அவிச்சி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதை கட் பண்ணி போட்டுக்கலாம். மிக்சி அரைச்சி மிக்சியில் புளி நான் சேர்க்கலை, நீங்கள் புளி வேணுன்னா சேர்த்துக்கலாம் ஒரு லெமன் சைஸுக்கு. இப்போ நல்லா பேஸ்டியாக அரைச்சிக்கலாம். நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக கடுகு, லைட்டாக வெந்தயம், இப்போ பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம்.
நல்லா வதக்கிக்கலாம். என்னடி தங்கம்? ஐயோ, இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கோம், அதை கலந்துக்கலாம். அவ்வளோதான். பாருங்க, நல்லா வளர்க்கலாம். அகுகுன்னா. இப்போ ஒரு மிக்சியில் தேங்காய், இப்போ தேங்காய் போட்டிருக்கேன். தேங்காய், அதுக்கப்புறம் சோம்பு ஒரு ஸ்பூன், சில்லி பவுட்ரு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், லைட்டாக கரம் மசாலா போதும். அதுக்கப்புறம் மஞ்சள்தூள் லைட்டாக, கொஞ்சமாக சோம்பு, இதை போட்டு இப்போ அரைச்சிக்கலாம். இந்த பாருங்க, பேஸ்ட்டு அரைச்சிட்டுனேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம காராமணி கொட்டிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டையும் அதில் கொட்டிக்கலாம். சூப்பராக இருக்கு பாருங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி இப்போ இந்த தண்ணி போதும், நல்லா இதை கொதிச்சு விட்டோம். பாருங்க, சூப்பராக காராமணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு சாப்பாட்டில் வச்சு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக ருசியாக இருக்கும். வாங்க ட்ரை பண்ணலாம். கீரை பொரியல், குழம்பு, சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக்கை தட்டிட்டு போங்க சார். லைக்கே தட்ட மாட்டேறீங்க, பார்த்துட்டு மட்டும் போகிறீங்க. என் வீடியோ கொஞ்சம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.